ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நன்றியுள்ள பிராணிகள் எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. இவங்க எல்லாரையுமே எங்கள் அக்கா வீட்டில் டெய்லி சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அதையும் உண்மையை சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்புங்க. இவங்க அம்மா வந்து தெரு நாய், தெருவில் யாருமே வளர்க்காத கைவிடப்பட்ட நாய். அந்த மாதிரி அந்த நாயை எடுத்து அவன் வீட்டில் சேர்த்து, எங்கள் அக்கா அவங்க வீட்டில் சேர்த்து அந்த நாய்க்கு டெய்லி சாப்பாடு போட்டு அதை நல்லா குளிக்க வச்சு அதுக்கு கழுத்தில் பெல்ட்டுலாம் போட்டு வளர்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வளர்ப்பு நாய்க்கு ஒரு ஜோடி வந்து 6 குட்டி போட்டுச்சு. 6ஆ 5ஆ தெரியல. இப்போ அது போட்ட குட்டிங்களில் அந்த போட்ட குட்டிங்க தான் அது எல்லாமே. அது எல்லாரையும் எவ்வளோ அழகாக கொழு கொழுன்னு அக்கா வளர்க்குறாங்க பாருங்கள். அவங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. முக்கியமான வேலையில் அக்கா இருக்காங்க. அந்த வேலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இவங்களுக்காக சாப்பாடு டெய்லி போடணுமேன்றதுக்காக தனியாக ரேஷன் அரிசி இதுக்கு இவங்களுக்காகவே ரேஷன் அரிசியாக வாங்கி சமைச்சி அடுப்பில் சமைச்சி இவங்களை வந்து கேர் பண்ணுறாங்கங்க. இந்த மாதிரி நம்மளும் நம்ம வீட்டுங்களில் யாருன்னா ஒரு நாய்க்காவது நம்ம பாதுகாப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வந்து பின்னாடி நிறைய நன்மைகளை நமக்கு தரும். அது எந்த ரூபத்துலனா எந்த வழியிலனா நம்ம ஃபேமிலிக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லது நடக்கும். ஏன்னா இவங்கள மாதிரி பாதுகாப்பு இல்லாதவங்கள நன்றியுள்ள ஜீவன்களுக்கு நம்ம அடைக்கலமும் பாதுகாப்பும் கொடுக்கறதுனால நம்மை போன்ற ஒரு மனிதர்களுக்கு மனிதர்கள் மூலமாக நல்லது நடக்குங்க, நிச்சயமாக நடக்கும். நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. என்னை பொறுத்தவரையிலும் எங்கள் அக்கா செய்து மிகப்பெரிய உதவின்னு நான் சொல்லுவேங்க. நம்மளால் முடிஞ்சால் சப்போஸ் நீங்கள் வளர்க்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் மீந்து போகிற சாப்பாட்டை வெளியில் ரோட்டில் அப்படியே மண்ணில் வைக்காதீங்க, கல்லுலேயோ மண்ணுலேயோ வைக்காதீங்க. ஏதாவது ஒரு இலையோ இல்லை உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக உடஞ்சி போன தட்டோ அந்த மாதிரி இருந்தால் அதில் போட்டு வெளியில் வைங்க. இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத நாய்கள் அதை சாப்பிட்டுட்டு நமக்கு நன்றி உணர்வோடு வெளியில் நமக்கு நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கங்க.
இப்போவே 5:30 மணி ஆகுது. ரோகிணி காலைல பார்த்துட்டு.
ஆனால் எங்கள் அக்கா செய்கிற இந்த விஷயத்துக்கு நான் ரொம்பவே மனம் நெகிழ்ந்து அவங்கள நான் பாராட்டுவேங்க.